வைக்கம் முகமது பஷீர்னு மலையாளத்தில் ஒரு பெரிய ரைட்டர் இருக்கார். அவர் ஒரு கதை எழுதியிருக்கிறார். உலகம் முத முதல்ல கடவுளால் படைக்கப்பட்ட போது கடவுள் என்ன பண்ணாராம், எல்லா உயிரினங்களையும் படைத்து அழகழகாக அதுக்கு உருவங்களை கொடுத்து சந்தோஷமாக அதை உலவ விட்டாராம். எல்லாம் உலவிட்டு இருக்கும்போது ஒரு நாள் கடவுள் அவங்கள கூப்பிட்டு கேட்டாராம், உங்களையெல்லாம் யார் உருவாக்குனான்னு. நாங்கள் தான் அப்படின்னு வச்சுக்கலாம். இவர் சொல்லியிருக்காரு, நான் தானேப்பா உங்களை எல்லாம் உருவாக்குனேன், நீ என்ன நீங்கள் தாங்கிறவொடனே. இல்லை இல்லை, நாங்கள் தான், நாங்கள் சுதந்திரமாக இருக்கோம், எங்களுக்கு கை கால் நல்லா இருக்குது, குரல் நல்லா இருக்குன்னு ஒன்று. அடுத்து அதனுடைய இருப்பிடத்தை வசதியாக ஏற்படுத்தணும்னு நல்ல மரங்கள் கொடிகள் இயற்கையெல்லாம் உருவாக்கி கொடுக்குறாராம். அப்பையும் அந்த கூப்பிட்டு யார் உருவாக்கி கொடுத்தாருன்னா எல்லா உயிரினங்களும் சொல்லிதான் நாங்கள் தான். ஏன் இப்படி எல்லாவற்றையும் கொடுத்தாலும் இவர்கள் நான் தான் நான் தான் சொல்றாங்களே, இவர்களை எப்படி உண்மையை புரிய வைப்பதுன்னப்போ வானத்திலிருந்து ஒரு குரல் கேட்டுதான், அவர்களுக்கெல்லாம் பசி என்ற ஒன்றை மட்டும் உருவாக்கு அப்படின்னு. எல்லா உயிரினங்களுக்கும் கடவுள் பசியை உண்டாக்குனாராம். உண்டாக்கிட்டு யாருக்கும் உணவு இல்லாமல் பண்ணிட்டாராம். இப்ப பசித்த வயிறோடு எல்லா உயிரினங்களும் வந்து கடவுள் முன்னாடி மண்டிட்டு சொன்னாங்களாம், நீங்க தானே எங்களை உருவாக்குனீங்க, நீங்க பார்த்து ஏதாவது கொடுங்க அப்படின்னு. உண்மையில் பசி என்ன செய்யும் அப்படின்னு யாருக்குமே தெரியாது. பசி இரண்டு செய்யும். ஒன்று என்ன அப்படின்னா உங்கள் சுய கௌரவத்தை கொல்லும், அதுதான் முதல் வேலை. ரெண்டாவது, நீங்கள் யார் முன்னால் மண்டியிடக்கூடாது அவமானப்படக்கூடாது என்று நினைக்கிறீர்களோ அவர்கள் முன்னால் கைகட்டி மண்டியிட வைக்கும். பசியினுடைய வரலாறு என்பது உலகினுடைய நீண்ட வரலாறு. அது தமிழ் பசி, மலையாள பசி, ஹிந்தி பசியெல்லாம் கிடையாது. பசித்த மனிதன் உலகில் எல்லா இடங்களிலும் ஒன்று போல இருக்கான், ஒன்று போல நடக்கிறான். பசித்தவனுக்கு ஒரு நியாயம் இருக்கிறது. அந்த நியாயம் பசித்தவனுடைய நியாயம், கொடுப்பவனுடைய நியாயம் அல்ல. அதனால் தான் அவன் பறித்து கொள்ளும் போதும் அதை நீதி என்கிறார்கள். அது அநீதி அல்ல. அவன் உணவை பறித்து கொள்றான். ஏன்னா அந்த உணவு இல்லாவிட்டால் வாழ முடியாது. அப்ப இலக்கியம் தொன்று தொட்டு பாடுகிற ஒரு பொருள் ஏதாவது இருக்கு அப்படின்னா பசிதான். நீங்கள் புறநானூறு படித்தால் தெரியும், பசித்த வயிறை இவ்வளவு பாடிய மொழி வேறு மொழி அல்ல. நான் புறநானூறு படிக்கிற காலத்துல ஒவ்வொரு முறையும் அதுக்குள்ளாடி இருந்து பசியினுடைய அந்த குரலை கேட்டுட்டே இருக்கேன். எவ்வளவு பசித்த வயிறோடு இருந்திருக்கிறாங்கன்னா, நான் நடந்து செல்கிறேன், எனக்கு முன்னால் என் வறுமை போய்கொண்டிருக்கிறது அப்படிங்கிறான் ஒரு கவிஞன். அப்படின்னா பசி மனிதனை இயக்குகிறது. ஆனால் இங்கே ஒருத்தர் சின்ன கவிதை, ஒரு கூழாங்கல் அளவுக்கு இருக்கக்கூடிய கவிதை. ஆனால் அந்த கவிதை ஒரு காட்சியை சொல்லி பசியினுடைய அந்த வரலாற்று தொடர்ச்சியை அழகாக காட்டுகிறது. என்னன்னா, மேய்ந்து கொண்டிருப்பது பசிதான், மாடு அல்ல. நீங்கள் இனிமேல் உரட்டும் போது அது நீங்கள் மாடுன்னு நினைச்சிடாதீங்க, அதுக்கு ஒன்றும் தெரியாது அப்படின்னா, இலக்கியம் என்ன செய்யும் அல்லது கவிதை என்ன செய்யும் அப்படின்னா, எப்போதுமே அது பரிவைத்தான் உருவாக்கும். இலக்கியத்துக்கு ஏதாவது ஒரு பெரிய பங்கு இருக்கிறது அப்படின்னா, இலக்கியம் மனித மனதில் பரிவுணர்வை உருவாக்குவது. பரிவுணர்வு உருவானால் கருணை உருவாகும். கருணையும் பரிவுணர்வும் இருந்தால் அன்பு செய்வீர்கள். இந்த மூன்றும் வேணும்னா இலக்கியம் படிச்சுதான் ஆகணும். அது நீங்கள் விரும்புகிற கதையாக இருக்கலாம், கவிதையாக இருக்கலாம்.